பிரியாத வரம் வேண்டும்.
நீங்களா? நீங்க எதுக்கு ஃபோன் பண்ணீங்க?
இல்லை, உங்கள்கிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதான் ஃபோன் பண்ணேன்.
எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா என்னை கொன்றுவாங்க. நீங்கள் ஃபோனை வைங்க.
இல்லை, கொஞ்ச நேரம் மட்டும் பேசலாமே.
வேணாம், நான் வைக்கிறேன்.
சௌந்தர்யா, ஒரு நிமிஷம்.
வேணாம் வேணாம், நான் வைக்கிறேன். ஏம்மா தப்பிச்சேன். இவ என்ன ஏதோ ஒரு பையன்கிட்ட பேசிகிட்டு இருக்கா. அம்மாட்ட போய் சொல்லுவோம். ஏம்மா என்னட்டி வேணும்? காதை காட்டுங்கம்மா. எட்டி, ஃபோனில் யார் பேசுனது? ஏம்மா என் ஃப்ரெண்டு தாம்மா. ஃப்ரெண்டா? அப்போ ஃபோன் எடுத்துட்டு வா. ஏம்மா அம்மாவுக்கு தெரிஞ்சா நான் செத்தேன். எட்டி ஒன்றை தானே சொல்லிட்டு இருக்கேன், போய் எடுத்துட்டு வா. எட்டி போ. ஏம்மா நான் தான் சொன்னேன்ல, அவ அந்த பையன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கா. சரி டி, நீ போய் எடுத்துட்டு வா. சரிம்மா.
Hello hello hello.
யாருப்பா நீ?
நான் சௌந்தர்யா ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? சரிப்பா, நான் அப்புறமா சௌந்தர்யாவை ஃபோன் அடிக்க சொல்கிறேன்.
Okay aunty.
கிட்டி, யார்ட்டி இந்த பையன்? ஏம்மா அதான் ஃப்ரெண்டுன்னு சொன்னேன்லம்மா. ஃப்ரெண்டா? இரு வாரேன். இட்டி, அப்புறம் எதுக்குட்டி அந்த பையனோட ஃபோட்டோ உன்கிட்ட இருக்குது?
ஏம்மா, அது வந்து என்னடி வந்து போய் நிறுத்துக்கிட்டு இருக்க? ஏம்மா, அந்த பையனை தவிர வேற யாரையுமே நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேம்மா. என்னடி சொல்லியா? ரெண்டு நாள் நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு வேற ஒருத்தனை தான் கட்டுவேங்கிற? ஏம்மா, நானாம்மா ஏற்பாடு பண்ணேன், நீங்கள் தானே ஏற்பாடு பண்ணீங்க. எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லைம்மா. எட்டி, நாங்கள் பார்க்குற மாப்பிள்ளைய கட்டிட்டு இங்கேயே இருக்கிறதா இரு, இல்லாட்டி வீட்டை விட்டு வெளியே போயிரு. ஏம்மா, என்னடி? ஏம்மா, டூருக்கு பிளானே பண்ணாமல் நீங்கள் பாட்டில் சமைச்சிக்கிட்டு இருக்கிய? எட்டி, நீ தானே கேட்ட, அப்பாட்ட கேட்க வேண்டியதானே எங்கே போகிறதுன்னு. ஏம்மா ஏம்மா நீயே கேளுமா. எட்டி, நீங்களே ஒரு இடத்த முடிவு பண்ணுங்க டி, என்கிட்ட வந்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு. ஏம்மா, அப்போனா காரைக்கால் பீச்சுக்கு போவோம்மா. சரி டி, உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு. சரிம்மா. ஹலோ அப்பா.
என்னம்மா?
அப்பா, நம்ம காரைக்கால் பீச்சுக்கு டூர் போவோம்ப்பா.
சரிம்மா.
சரிப்பா, வைக்கிறேன். ஐ ஜாலி. ஏம்மா, அப்பா ஓகே சொல்லிட்டாங்க. சரி டி, போய் கிளம்பு. அப்புறம் எதுக்குமா சமைச்சிக்கிட்டு இருக்க? எட்டி, டூருக்கு எடுத்துகிட்டு போவேணாமா? எம்மா, இங்கேருந்து யாராவது புளி சாதம் தக்காளி சாதம் யாராவது எடுத்துகிட்டு போவாங்களாமா? அங்கே தான் போய் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிடணும். எட்டி, இப்போ ஏற்கனவே வீட்டில் காசு இல்லை, சும்மா தண்டை செலவுலாம் பண்ண முடியாது. இங்கேருந்து கட்டி கொண்டு போய் சாப்பிடுவோம். போம்மா, அங்கே போய் சாப்பிடுவோம்மா. ஏட்டி, தேவையில்லாமல் என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிடாத. எம்மா ப்ளீஸ்மா, ஏம்மா இப்பெல்லாம் புரிஞ்சுக்கிறாம இருக்கீங்க? அங்கே தாம்மா போய் சாப்பிடணும். ஏட்டி, ஹோட்டலில் போய் சாப்பிட்டா நீ காசு கட்டுறியா? ஏம்மா, என்கிட்ட எங்கம்மா காசு இருக்கு, ப்ளீஸ்மா ஹோட்டல்லே போய் சாப்பிடுவோம்மா, ப்ளீஸ்மா, ப்ளீஸ் ப்ளீஸ். போட்டி, நம்ம இன்னைக்கு டூர்லாம் போக வேணாம். ஹோட்டலில் தான் சாப்பிடணும்னா அப்படிலாம் ஒன்றும் டூருக்கு போயே ஆகணும்லாம் அவசியம்லாம் இல்லை. சரிம்மா, டூருக்கே போவோம், ஹோட்டல்லலாம் ஒன்றும் சாப்பிட வேணாம். சரி டி, இப்படி இங்கே சொல்லிவிட்டு அங்கே போய் அடம் பிடிச்சின்னு வச்சுக்கோ, அங்கே ரோடுன்னு கூட பார்க்க மாட்டேன், அடித்து சாத்திட்டு போயிட்டே இருப்பேன். சரிம்மா. அந்த காலத்தில் எங்கள் அம்மாலாம் ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க. இப்போ என்னடானா பத்தாயிரம் ரூபா செலவழிச்சு டூர் போகிறத விட்டுப்புட்டு ஹோட்டலில் வேற போய் இருபதாயிரத்தை செலவழிக்கணுமா? ரொம்ப முக்கியம் பாரு, அங்கே உள்ள சாப்பாடெல்லாம் ரொம்ப நல்லது பாருங்க, எல்லாம் கெடுதி. ஏம்மா, டூர் எங்கம்மா போகிறோம்? எட்டி, காரைக்கால் பீச் போகிறோம்மா. சரிம்மா. யார் ஃபோன் அடிக்கிறது? ஒருவேளை அந்த பையனாக இருப்பானோ?
ஓ, இவ அப்பாவா? நானும் அந்த பையன் நினச்சி பயந்துட்டேன். ஆ எங்க என்ன?
ஏட்டி, என் தங்கச்சி வீட்டுக்கும் ஃபோன் அடித்து சொல்லிடு.
என்னதுங்க?
இல்லை, என் தங்கச்சியும் டூருக்கு கூப்பிடு.
இவர் ஒருத்தர் சும்மா அந்தக்கிட்ட அவ தங்கச்சியும் இழுத்துக்கிட்டு திரியணும். காசெல்லாம் நான் அவ்வளோ செலவழிக்க போகிறாளுவோ, நம்மளே செலவழிக்கணும். எங்க எதுக்குங்க?
என்ன எதுக்குங்கிற? என் தங்கச்சி வர வேணாமோ?
சரிங்க, நீங்களே ஃபோன் அடித்து கூப்பிடுங்க.
வேணாம் வேணாம், நீ ஏன் ஃபோன் அடித்து கூப்பிடு.
சரிங்க, கூப்பிட்றேன். சரி, இவங்கெல்லாம் ஏன் இப்படிலாம் இருக்காங்கன்னு தெரில. அக்கா தங்கச்சின்னு அப்படியே ஆடிக்கிட்டு திரிவாங்க. ரொம்ப அவசியம் பாரு அவ தங்கச்சி வரணும்னு. ஓசியிலே வந்து டூரு எல்லாத்துக்கும் வந்துட்டு போயிடுவாளுவோ. வேற என்ன பண்ணுறது, ஃபோன் அடித்து தொலைவோம். ஹலோ.
ஆ என்ன அண்ணி?
இல்லைம்மா, டூருக்கு போகிறோம், நீயும் வரியாம்மா?
ஆ சரி அண்ணி, வர்றோம்.
வர்றாளாம். ஓசினா உடனே வந்துருவாளுவளே.
சரி அண்ணி, சின்ன பொண்ணு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துடுறோம்.
சரிம்மா, குடும்பத்தோட பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு வந்துடுங்க.
என்ன அண்ணி?
ஒன்றும் இல்லைம்மா, குடும்பத்தோட வந்துருங்கன்னு சொன்னேன்.
சரி அண்ணி, வந்துடுறோம்.
சரிம்மா, வைக்கிறேன். ஓ அக்கா தங்கச்சி நான் வினையில இழுத்து விடியாளுவே. சரி, நம்மளுக்குன்னு வந்து வாட்சிருக்கு பாரு. அப்பாடா, அம்மா ஃபோனை வச்சுட்டு போயிட்டாங்க. ஹலோ.
ஆ சொல்லுங்க சௌந்தர்யா.
இல்லை, நாங்கள் டூர் போகிறோம், நீங்களும் வரீங்களான்னு கேட்க தான் ஃபோன் பண்ணேன்.
எங்கே போகிறீங்க?
காரைக்காலுக்கு போகிறோம், நீங்களும் வரீங்களா?
ஆ வரேன். எத்தனை மணிக்கு போகிறீங்க?
நாங்கள் இப்போ கொஞ்ச நேரத்தில் போயிடுவோம், நீங்களும் கொஞ்சம் வேகமாக வாங்க.
ஆ சரி.
எங்கள் அப்பா அம்மாவுக்கு மட்டும் தெரியாமல் பார்த்துக்கோங்க.
ஆ சரி சரி.
ஆ வைக்கிறேன்.
சரி, நானும் வைக்கிறேன்.
அப்பாடா, எப்படியோ ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு.
அம்மா.
என்னடா?
இல்லைம்மா, டூர் போவோமா?
என்ன அதிசயமாக டூர் போவோமான்லாம் கேட்குற?
சொல்லுங்கம்மா, போவோமா வேணாமா?
சரி போவோம். எங்கே போகிறது?
காரைக்கால் பீச்சுக்கு போவோமாம்மா?
சரி போவோம், போய் பேக் பண்ணி வை.
சரிம்மா.
என்ன அதிசயமாக டூர்லாம் போவோமான்னு கேட்குறான்? எப்போதும் ஃப்ரெண்ட்ஸோடு தானே போவான். ஏதோ தப்பாக இருக்குது.
எட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஏம்மா ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கம்மா. ஏட்டி ஒரு நாள் டூருக்கு எதுக்கிட்டி ட்ரெஸ்ஸு? அங்கே போய் குளிக்கணும்லம்மா, அதுக்கு தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அங்கெல்லாம் ஒன்றும் குளிக்க வேணாம், போம்மா, நான் போய் குளிப்பேன். என்னமோ பண்ணுங்க. எனது குளிப்பியா? ஆமாம் குளிப்பேன், உனக்கு என்ன? அங்கெல்லாம் போய் யாராவது குளிப்பாங்களா? மூஞ்சில் ஏதாவது வந்துடும். எனக்கு என்னமோ வரட்டும், உனக்கு என்ன, மூடிக்கிட்டுப்ப. ஏட்டி அங்கெல்லாம் போய் இப்படி சண்டை பிடிச்சிட்டு இருந்தியே, அங்கேயே அடிச்சு போட்டு வந்துடுவேன்.
என்ன உனக்கு திமிரு? அக்கா சொன்னா கேட்கணும். எம்மா அடிக்கிறாமா. ஏட்டி இப்ப வந்தேன் விளக்கமா ஒரு பிஞ்சு போகும். சை பைத்தியம்.
ஏ சின்ன பொண்ணு.
ஆ என்ன தே?
இன்னைக்கு டூர் போகிறோமே, எந்த ஒரு அறிவும் இல்லாமல் இருக்க. போய் கிளம்பு போ.
சரி தே, போய் கிளம்புறேன்.
போ, என் சின்ன மோனையும் பெரிய மோனையும் கிளம்ப சொல்லு.
சரி தே.
அப்படியே என் பேத்தியும் கிளப்பி விடு.
கிளவி ஒரு வேளை சொன்னால் நூறு வேலையை பார்க்க சொல்லும் போல. ஏங்க என்ன சின்ன பொண்ணு, உங்கள் தம்பியை கிளம்ப சொல்லிட்டு உங்கள் மவளையும் போய் கிளப்பி விடுங்க. இட்டி நீ போய் கிளப்பி விடு. எங்க போங்கங்க, ஒரு அவசரம் தெரியாமல் இருக்கிய. சரி நானே போய் கிளப்பி விட்றேன். போங்க, ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கியலே. அப்பாடா, எப்படியோ அவர் தலையில் கட்டியாச்சு.
என்ன போமா?
ஆ சரிம்மா, அங்கதாம்மா கார் நிற்கிது, போங்க.
சரிண்ணே.
பிரியாத வரம் வேண்டும்.